கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 37வது அதிகாரம் 23, 24வது வசனங்கள். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நல்ல மனுஷனுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். அவனுடைய வாழ்வின் வழியெல்லாம் அவனோடு அவர் பிரியமாயிருக்கிறார். சில வேளை அவன் சத்ருவின் பிடியில் சிக்கி தடுமாறி விழுந்தால் கூட கர்த்தர் தமது கையினால் தாங்குகிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நோவாவை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, அவன் தேவனால் அன்பாக நேசிக்கப்பட்டு பிரியமாக வாழ்ந்த ஒரு மனிதன். நோவாவின் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட சோதனைகள் வந்த போதும் கூட அவனை அந்த சோதனைக்கு ஒப்பு கொடுக்காமல் நம்முடைய ஆண்டவர் அவர் தம்முடைய கைகளினால் தாங்கிறது போல அவனை பேழைக்குள் வைத்து பாதுகாக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்று நினைத்த போதும் கூட அந்த நோவாவை தேவன் அழிக்கவில்லை. அவனுடைய வாழ்வின் காரணத்தினாலே அவனையும் அவன் குடும்பத்தையும் தேவன் பாதுகாக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் உத்தமனாய் நடந்தபடியினால், தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் வாழ்ந்தபடியினால் அவனுடைய வழிகளிலே தேவன் பிரியமாயிருந்து அவனுடைய நடைகளை தேவன் உறுதிப்படுத்தி அவன் விழுந்து போகின்ற ஒரு நிலைமை வந்த போதும் கூட அவனை அதற்கு இடம் கொடுக்காமல் அவர் தம்முடைய கைகளை போன்ற பேழைக்குள்ள வைத்து அவனை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பிரியப்படுகிற அளவிற்கு நம்முடைய வழிகள் இருக்கின்றதா? சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய நடைகள் உறுதிப்பட வேண்டும் என்றால் தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த நல்ல வாழ்க்கை, நல்ல மனசாட்சி நமக்குள் இருக்கிறதா? சுயநலத்திற்காக பொய் பேசுகிறோம், சுயமாக சந்தோஷம் கிடைப்பதற்காக பிறரோடு சண்டை போடுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. உன்னுடைய வழிகளிலே நான் பிரியமாய் இருக்க வேண்டுமானால், உன்னை ஆசீர்வதித்து நான் காத்துக்கொள்ள வேண்டுமானால், உங்கள் வழிகளானது உண்மையாகவும் உத்தமமாகவும் வாழ்ந்து காட்ட வேண்டும். பிறருக்கு உதவி செய்கின்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த வார்த்தையை கேட்கின்ற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வழிகளை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராக இருக்கிறார். தேவன் தாம் இந்த வார்த்தை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, நீர் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நோவாவை பாதுகாத்து வழி நடத்துவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. அதே போல நாங்களும் உத்தமர்களாய் நல்ல மனசாட்சி உள்ளவர்களாய் உமக்கு முன்பாக வாழ்ந்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய பரிபூர்ண கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஏனோக்கை போல நாங்கள் உத்தமமாய் நடந்து உம்முடைய மகிமையான சமூகத்தில் தங்கியிருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகள் வியாதியோடு வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விசை அவர்களோடு இரங்கும் ஆண்டவரே, பரிபூர்ண விடுதலை கொடுத்தருளும் அப்பா. எப்பேற்பட்ட நோயானாலும் சரி, நீர் அற்புதம் செய்ய வல்லவர் அப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பரிபூர்ண சுகத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து பாதுகாத்தருளும் சுவாமி. பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் போதும் வாகன யாத்திரைகளில் ஆண்டவரே அவர்களோடு வாசம் பண்ணும் அப்பா. உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்றைய நாளிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை காண்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இம்மட்டும் வழிநடத்தி அவர்களை ஆசீர்வதித்த தேவன், அவர்கள் புது வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய அற்புதங்களையும் கண்டுகொள்ள வேண்டிய ஒரு கிருபையை தாரும் ஆண்டவரே. அவர்கள் என்னென்ன காரியத்தோடு எதிர்பார்க்கின்றார்களோ அந்த புது வருடத்திலே அவர்களுக்கு வாய்க்க பண்ணும் அப்பா. எந்த நோய் நொடியும் அவர்களை ஆட்கொள்ளாதபடி உம்முடைய சிலுவையின் நிழலை மறைத்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.